செங்குட்டுவன் என்று ஒரு கேரள மடையன், சேர மடையன். அந்த செங்குட்டுவனிடம், சேரன் செங்குட்டுவன் பெரிய புடுங்கியவரெல்லாம் ஆண்களாகி இருக்கிற பயல்களுக்கு ஏமாற்றுவதற்கு கிடைத்த பெரிய கருவூலங்கள் இந்த நகையும் பட்டுப்புடவையும். வியாழன் என்கிறதுக்கு என்ன பொருளை தமிழன் வைத்திருக்கிறான் என்று தெரிந்துதான் பிருகஸ்பதியின் வைத்தான். மயிர மசுர் என்கிறது போல், உயிர உசுர என்கிறது போல், வியல் என்கிறது விசல் என்று சொன்னா விசால இதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த முட்டுக்கட்டை இந்த கண்ணதாசன் தன்னுடைய மகளுக்கு விசாலி என்று பேர் வைத்தது உங்களுக்கு தெரியுமா? உப்பர் என்கிறது தான் பிறகு நான் முதல்ல சொன்னபடி பஞ்சு ஸ்பாஞ்சானது போல, மல்லு மெல்லு ஸ்மெல்லு ஆனது போல, இது சூப்பர்னா ரொம்ப சூப்பருங்க அப்படின்னு இந்த நாய் சொல்றது நம்முடைய உப்பர். நம்முடைய மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய். நம்முடைய மொழி கற்பனை பண்ண முடியாத ஒரு பேராற்றல் பொருந்திய மொழி. இவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு இவன் இவன் இவனுக்கு இருக்கிற ஒரே பெருமையும் இவனுக்கு இருக்கிற ஒரே தகுதியும் இவன் தமிழன் என்கிறது தான், இவள் தமிழச்சி என்கிறது தான். அதுக்கு மேலே எந்த வகையான பெருமையும் வேண்டாம். இந்த ஆள் எடை கொடை என்கிறது, துலாபுருஷதானம் என்கிறது எப்படி நடந்தது என்கிறதை ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முந்தி இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். நீங்கள் கொஞ்சம் ஆழமாக கவனிக்க வேண்டும். நாம் எப்படி ஏமாந்து போனோம் என்கிறதுக்கு இதில் ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. இதில் இது அவர் சொல்கிறார், அந்த எப்படி கொடுக்கப்பட்டது என்கிறது. இந்த இந்த சொல்லுக்காக நான் பின்னாலே நீங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அருமறை முதல்வன் சொல்ல கேட்டே, ஒரு அருமறை என்கிறது அரிய மறையாக இருக்கிற வேதம், வேதம் ஓதுகிற ஒரு பார்ப்பான், அவன் பேர் மாடலன்னு பேர். அவன் ஒரு கதையை சொல்கிறான். கண்ணகி இறந்தாளா, கண் தொடர்பாக கோவலன் இறந்தானா, அதற்கு பிறகு கோவலனுடைய அப்பா கண்ணகியனுடைய அப்பா இரண்டு பேரும் துறவு மேற்கொண்டார்கள். கோவலனுடைய அம்மா கண்ணகியனுடைய அம்மா இவர்களெல்லாம் இறந்து போனார்கள், அவங்க மனைவி இறந்து போனார்கள், என்னென்னவோ சொல்லி இது தொடர்பாக இதற்கு பிறகு இந்த மன்னன் வந்து ஆண்டான் என்று செங்குட்டுவன் என்று ஒரு கேரள மடையன், சேர மடையன். அந்த செங்குட்டுவனிடம், சேரன் செங்குட்டுவன் பெரிய புடுங்கியவரெல்லாம், அவனிடம் போய் சொல்கிறான். உடனே அவனுக்கு தாங்கவில்லை மகிழ்ச்சி. உடனே துலாபுருஷதானம், ஆளுக்கு ஆளுக்கு ஆளிடை கொடை கொடுங்கள். என்ன கொடுக்கிறது? தங்கம். உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு விலை ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபாய். இன்றைக்கு ஐநூறு ரூபாய் ஏறி இருக்கிறது. காலையில் செய்தித்தாளை பார்த்துட்டு, ஓ ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு கிராம். ஐயா ஆறாயிரத்துக்கிட்ட நெருங்குகிறது. போயிடுச்சா? சரி, நான் காலையில் பார்த்தவன் பழைய ஆள். இது ஐயாயிரத்தி ஐ எழுநூற்றி இருபத்தி மூணு. நான் காலையில் எண்ணும் பொழுது வருத்தமாக இருந்தது. இந்த பெண்களுக்கு பிடித்திருக்கிற பேய் இருக்கிறது, அந்த நகை பேய், அதில் ஒன்றும் இல்லை. காலம் வளர்ந்து கொண்டே இருக்கிற அந்த நிலைகளில் இதெல்லாம் நகைப்பாக இருக்கிறது. வெளியில் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் இதில் தான் கவனம் செலுத்துகிறார்கள். பட்டுப்புடவை இந்த பயல்களுக்கு, ஆண் ஆண்களாகி இருக்கிற பயல்களுக்கு ஏமாற்றுவதற்கு கிடைத்த பெரிய கருவூலங்கள் இந்த நகையும் பட்டுப்புடவையும். அதை போட்டால் அவன் மட்டும் தொலைக்காட்சி பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கலாம். இவன் மட்டும் மேயலாம், இவன் என்ன வேணாலும் அவளை ஏமாற்றலாம். சரி, இந்த எவ்வளவு கொடுத்தான், தன்னுடைய எடைக்கு எடை கொடுத்தான் என்கிற பதிவை செய்கிறார். அருமறை முதல்வன் சொல்ல கேட்டே பெருமகன் மறையோர் பேணியாங்கவர்க்கு ஆடக பெருநிறை ஐயைந்து இரட்டி. ஆடகம் என்கிறது தங்கத்தை குறிக்கிறது, ஒரு சிறப்பு சொல். அடு என்கிறது அட்டாலும் பால் சுவையில் குன்றாதுன்னு போல அந்த பொண்ணை சுடுகிறதுனால் அதற்கு அதற்கு ஆடகம் என்று பேர். அடகம் என்கிறது ஆடகம். அடு என்கிற சொல் வெப்பம் என்று பொருள். இதுதான் ஹாட்னு ஆகிறது ஆங்கிலத்துக்கு போகும் பொழுது. அடுப்பு என்பது அதற்காக இருக்கிறதுன்னு பொருள். அடு என்கிற அந்த சொல் இன்று சேர்க்கை என்கிற பொருளிலே அடுப்பு, அடு என்றால் அது அட்டாலும் பால் சுவையில் குன்றாது. அடுதல் என்பது சு சுடுதல்னு பொருள். இந்த அடகம் என்கிற ஆடகம் என்கிறது தங்கத்தை குறிக்கிற பொன்னை குறிக்கிற ஒரு சிறப்பு சொல் தமிழிலே இருந்தது. பித்தளை இருக்கிறதே, அந்த பித்தளையை திருட்டுத்தனமாக சேர்த்து சேர்த்து இழைத்து செய்கிற அந்த திருட்டுத்தனத்துக்கு பேர் தான் பித்தளை ஆடகம் என்பது, பித்தலாட்டம். புரியுதுங்களா? அவன் பித்தலாட்டக்கார பேர் வழி என்றால் பொன்னிலே பித்தளையை சேர்த்து சேர்த்து செய்கிற திருட்டுத்தனத்துக்கு பித்தலாட்டம். பித்தலாட்டம் பேழையினுள் பாம்பிருக்கும் பித்தலாட்டம் அறிவிரோ என்று பாம்பாட்டி சித்தர் சித்தர் பாடலில் இருக்கிறது. பித்தலாட்டம், பித்தலா பித்தளையும் ஆடகமும் சேர்ந்தது. இந்த ஆடக பெருநிறை, பெருநிறை என்கிறது ஐம்பது துலாம். துல் அந்த துளை என்கிற எடை கருத்திலே தான் துலாம் என்று வந்தது. இது போய் உருதிலே பாரசீகத்திலே தோலா என்றானது. இத்தனை தோலா. இந்த ஆடக பெருநிறை ஐயைந்து இரட்டி, அந்த பெருநிறையை ஐயைந்து இருபத்தைந்து, இருபத்தைந்தை இரட்டினால் ஐம்பது, ஐம்பது துலாம். ஐம்பது துலாம் என்கிற எடை கணக்கில் எடை கணக்கிலே ஒரு ராத்தல் என்கிறது நாற்பது தோலா. ஒரு தோலா என்கிறது ஒரு ரூபாய் எடை. ஒரு ரூபாய் எடைன்னா அரேபிய இதில் ஒரு ரூபாய் எடை அது. அது ஒரு தோலா பன்னிரெண்டு மில்லிகிராம். மில்லிகிராம் என்கிறது ஐரி ஐரி மாத்திரை, பன்னிரெண்டு மில்லிகிராம் ஒரு தோலா. இதில் ஒரு ராத்தல் என்கிறது நானூற்றி எண்பது கிராம். நன்றாக எண்ணிக்கொள்ளுங்கள். ராத்தல் என்கிற அந்த அந்த சொல், அந்த சொல்லுக்குரிய எடை பொருள் நானூற்றி எண்பது கிராம் ஒரு ராத்தல். ஒரு கிலோ என்கிறது ரெண்டு ராத்தலும் அதுவும் கூட இருக்கிற ஒரு ஒரு நாற்பதும் சேர்ந்தால்தான் அது ஒரு கிலோ ஆகும். ஆயிரம் மில்லி என்கிறது ஆயிரம். இப்போ நாற்பது தோலா ஆகும் ராத்தல் முன்னூற்றி எழுபத்தைந்து என்கிறது தான் அந்த ஆடக பெருநிறை ஐ ஐந்து இரட்டி. அவனுடைய எடை நூற்றி எண்பது கிலோ. நல்லா தின்று கொழுத்து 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 அந்த சேரப்பையில் கொழுத்து நூற்றி எண்பது கிலோ. இந்த அருளி போலும் அந்த மடையன் எட்டு மூன்று மடங்கு இருந்தான். இவன் அறுபது கிலோ, அவன் நூற்றி எண்பது கிலோ. நூற்றி எண்பது கிலோ பொன் என்று சொன்னா தங்கம் என்கிறது. ஏறி உட்கார்ந்த அந்த நாய் அந்த பாப்பானுக்கு கொடுத்தது என்கிறது, அந்த மாடல மறையோனுக்கு கொடுத்தது. அதை சொல்ற பொழுதே அவர் மாடல மறையோன் கொள்கன கொடுத்தான். நூற்றி எண்பது கிலோ என்கிறது. ஒரு கிலோ இன்றைக்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா. இதில் ஆயிரத்தி முப்பது கோடியே ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தங்கத்தை ஒரு சின்ன பொய் சொன்னால் என்கிறதுக்காக அவன் கொடுத்தான் என்கிறது. எதுக்குன்னா இந்த துளை என்கிறது சொல்லுக்காக இந்த வழக்கமெல்லாம் இருந்தது. துலாபுருஷ தானம் என்றெல்லாம் இருந்தது. ஆள் எடை கொடை என்கிறது. இது எதுக்கு சொல்ல வர்றேன்? துளை உனக்கு என்கிறது உனக்கு நகர்வு போல் தொலை துல் தொல் மேல் tholkappiyam. தொல் என்பது தொலை, தொலைவு. டெல அவன் என்னன்னு குழம்பிட்டு லத்தீனத்திலும் கிரேக்கத்திலையும் tele telegram telegraph tele tele telephone என்று சொல்றது. டெல டெலன்றதுல நம்ம தொலை அவன் என்னன்னு தெரியலன்னு முடிச்சுட்டு இருக்கான். சரி, இது கிடக்கட்டும். துளை தொலை தெலை. சரி, இந்த தொல் என்கிற அந்த வடிவம் முயங்கு என்றால் முயங்கு நாயி மயங்குன்னு ஆகும். துளிர் என்றால் தொளிர் என்றாகி தளிர்னாகும். குடை என்றால் கொடையின் ஆகி பிறகு கடையின் ஆகும். குடையறது என்றால் கொடையறது, கடை கடைசல் என்றால் தொலைக்கிறதுன்னு பொருள். குடம் என்கிறது கடம்னு ஆகும், குடம் ஆகி கடம்னு ஆகும். உகர உகர அகர திரிவு. இந்த தொல் என்கிற இந்த இந்த வடிவம் தொல் தொலை என்கிற அந்த வடிவம் மேல் என்கிற பொருள் இருந்தது. தலை என்று வந்தது. தலை என்றால் இருக்கிற உடம்பிலேயே மேன்மட்ட பகுதி எதுவோ அது தலைன்னு சொல்லப்பட்டது. உங்களுக்கு காரணம் புரிகிறதா? தலை என்றா உச்ச பகுதி. இப்போ இந்த மண்ணில் பள்ளம் தோண்டி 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 பார்த்தவன் தோண்டி பார்த்தவன், டேய் நாம எல்லாம் மேலே நிற்கிறோம்டா, கீழே போயிட்டே இருக்குது, கீழே போயிட்டே இருக்குது, மேலே நிற்கிறோம். எனவே இதை தலை என்று இந்த இடத்தை சொன்னான். வியன்றலை என்ற வியல் என்பது விரிவு, வியல் என் கிளவி அகல பொருட்டே, வியல் என்பது விரிவானது என்ற பொருளை உடையது என்று tholkappiyam குழம்புகிறான். இன்றைக்கு ஒரு ஒரு கோளை பா இவனுக்கு வெறும் கண்ணாலேயே எல்லாவற்றையும் பா காணுகிற பெரிய ஞானி மரபினர் நம்முடைய ஆள். வியல், வியலன், வியாழன், வியாழன் என்பது இன்னைக்கு வந்து இருக்கிற கோள்களிலேயே கோள்களிலே மிகவும் பரந்துபட்ட கோள் என்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முந்திதான் கண்டுபிடிக்கிறான். வியலன் என்கிறது வியாழன், வியாழன் என்று. அவன் பிராமணன் சும்மா இல்லை, எதற்காக தமிழன் இப்படி வைக்கிறான் என்று தெரிந்து கொண்டு பகு என்ற பெரிய, பகா என்ற பெரிய, பக்காளியா பெரிய ஆள், பகா அசுரன் என்பது பகாசுரன், பகடு என்பது பேர் எருத்தின் நாமம், பெரிய எருது. பகு என்கிற சொல்ல பிருகு, மெது என்கிறது மிருது நாக்கிறது போல், படி என்கிறத பிரதி நாக்கிறது போல், படிமை என்கிறது பிரதிமா நாக்கிறது போல், இந்த பகு என்கிற பிருகு, பெரு உடையார் என்கிறத பிருகத் ஈஸ்வரர், பிருகத் நம்பலம். அதுபோல வியாழன் என்கிறதுக்கு என்ன பொருளை தமிழன் வைத்திருக்கிறான் என்று தெரிந்துதான் பிருகஸ்பதியின் வைத்தான். அவன் ஜூ இஸ்பட்டர் என்று ஜூபிட்டர் என்று அவன் சொன்னான். சரி, கிடக்கட்டும். இந்த இந்த நிலையில் தலை என்கிறது மேல் அகன்றலை வியல் வந்து பெயர்கள் வைக்கிறதுல காமாட்சின்னு பேர் வைக்கலாம், என்னன்னு தெரியல. காம கண்ணை உடையவள்னு பொருள். மீனாட்சின்னா அட்சம்னா கண், மீன் போல கண்ணை உடையவள்னு பொருள். மீனாட்சி, காமாட்சி. விசாலாட்சின்னா முண்டகண்டின்னு பொருள். விசாலமா இருக்கு. வந்து வியல் என்கிற மயிர மசுறு என்கிறது போல், உயிர உசுர என்கிறது போல், வியல் என்கிறது விசல் என்று சொன்னா விசால இதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த முட்டுக்கட்டை இந்த கண்ணதாசன் தன்னுடைய மகளுக்கு விசாலி என்று பேர் வைத்தது உங்களுக்கு தெரியுமா? விசாலின்னு பேர் வைத்தான். ஏதோ அவன் அவனுடைய கோளாறுல. இப்போ விசாலம் என்கிறது விரிவு, அயல் என்கிறது அசல்னு சொல்றது போல் இருக்கிறது. இந்த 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 சொல்ல அகன்றலை, வியன்றலை, மலர்தலை உலகம் என்று சொல்லுகிறதெல்லாம் இது வந்து விரிவடைந்து கொண்டே போக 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 விரிவடைந்து கொண்டே போகிறபடியான இடத்தினால்தான் பா என்கிற அந்த அந்த அடிப்படை சொல்லி நின்று, பாட்டுன்னா வேற ஒன்றும் இல்லை, பா என்கிறது வந்தேன் என்கிறது வந்தேனேன்னு நீட்டுறது தான், ஏன் நீட்டுறது தான். அந்த நீட்சி தான் பா என்கிற சொல்லுக்கே அடிப்படை. அது பிறகு பாடு, பாட்டு என்ற அந்த சொற்கள் எல்லாம் வந்தது. இந்த பா என்கிற அந்த சொல்லி நின்றுதான் பா அர் பார் என்று இந்த உலகத்தை சொன்னது, பார் என்று சொன்னது, விரிவானது என்கிற பொருள் தான் இந்த வியன்றலை, அகன்றலை, நனந்தலை உலகம். நனந்தலை என்று வருகிறதெல்லாம் அது விரிவு. நனவே களனும் அகலமும் செய்யும் என்றான் tholkappiyam. நனவு என்கிறது அகலத்தை குறிக்கிறது என்று பொருள். நல்ல என்ற பெரிய, நன்னன் என்ற பெரியோன் என்று பொருள், உண்மையானவன் பொருள். நனம் என்பது நனவு என்பது உண்மை என்று பொருள், கனவல்ல, நனவு என்கிறது உண்மைன்னு பொருள், உண்மையானதுன்னு பொருள்.
நல்ல என்பது அடி, நல்ல அவருக்கு அந்த ஐயா கொஞ்சம் குறும்பு பண்ணாரு, அதுக்காக நல்ல அடிங்க அவருக்கு அப்படின்னா நன்மை தரக்கூடிய அடி என்று இல்லை. அடின்னா என்னவாது ஐயா வாங்கினார்னு பொருள். நல்ல என்கிறது நல்ல என்கிற அந்த சொல் இருக்கிறதுங்க, அது ரொம்ப அழகு சொல்லுது. பெரிய, உரிய, அதற்கே உரிய என்று பொருள். நல்ல பாம்பு என்றால் நன்மை தரக்கூடிய பாம்பு என்று இல்லை. பாம்பு என்றால் அது என்னவோ அதற்குரிய முழு இலக்கணமும் அமைந்திருக்கிற உயிரி என்கிற பொருளுக்கு தான் நல்ல பாம்புன்னு வைத்தான். இந்த நல்ல என்ற உண்மையான பொருள். நல் நன்று என்கிறது பெரியது, நன்று என்கிற நன் என்றால் பெரியது, நனி என்றால் பெரியது, நனி நன்றி என்றால் நனின்னா என்ன? நல் நன் நனி, சால உரு தவ நனி கூர் கழிமிகள் நனி என்கிறது. சரி, இந்த தலை என்கிற இந்த வடிவம் மேல் என்கிற பொருள்ல இடத்தை குறிச்சது. குழித்தலைன்னு ஒரு கூரை கண்டுபிடித்து தெரியுமா? குழித்தலை திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது. அது தண்டார் குழித்தலை என்று இருக்கிறது, பழைய ப பதிவில் இருக்கு. தலை என்பது இடம் என்கிற பொருள். அவன் தலை என்கிறத ஒரு இப்போ திரைப்படத்தில் கூட ஒரு முண்டத்துக்கு வர்றார் தலை அப்படின்னுவான். தலை தெரியுமா? சரி, என்ன தலையோ அது. அந்த தலை என்கிற அந்த வடிவ தலை என்கிற தலைன்னு கொச்சையா சொல்லுகிறது கூட தான் எஸ் சேர்த்து ஸ்தலைன்னா நமக்கு புரியாது, தலை என்ன தெரியாது. இப்போ நாம் எவ்வளோ பெரிய மரபு, நம்முடைய மரபு, நம்முடைய முன்னோர்களுடைய அறிவு எப்படிப்பட்டது என்பதற்கு அன்னம் நுனினா வருடர வரும் ஒரே வரி. அன்னம் என்றால் that is palette, நாக்கினுடைய உள்பகுதி மேல் கூரை இருக்குதே அதுக்கு அன்னம்னு பேர். அண் என்றால் மேலேன்னு பொருள். அண்ண அன்னம் என்ற மேல பேலட், அந்த மேல் கூரை, நாக்குக்கு உள்ளால் இருக்கிற மேல் கூரை, உள்ள இருக்கிற கூரை, அந்த அன்னம் நுனி நா உன் நாக்க கொண்டு போய் அந்த நுனி நாக்கால வருட ரழ வரும், ராணா வரும், ராணா வரும். இதெல்லாம் இந்த அறிவெல்லாம் இப்ப இல்லைங்க. அன்னம் நுனி நா வருட ரழ வரும், ராணா வரும், ராணா வரும், இங்கெங்க இது இது எழுத்து இங்கெங்க பிறக்கும் என்கிறதெல்லாம் நம்முடைய பாட்டன்கள் சொல்லி சொல்லிவிட்டு போனதெல்லாம் பெரிய மந்திரம். சரி, இந்த இந்த நிலை போலவே அண் அன்னம் மேல், அண்ணல் மேம்பட்ட தலைமை, அண்ணன் மேம்பட்டவன், அண்ணன் தம் பின்னால் பிறந்தவன் தம்பி, தம்பின் என்கிறது தம்பி, அண்ணன் என்கிறது மேம்பட்டவன், அண்ணி அண்ணல் அண்ணாந்து. ஒரு ஒரு நாய், ஒரு நாய்னா ஒரு அந்த காலத்தினுடைய கதை தலைவன் நாயகன் தலைவன்ட்டு சொல்றான், டேய் நாயே, இந்த பிள்ளையை நீ அழைச்சிட்டு போற, அண்ணாந்தேந்திய வனமுலை தளரினும், டேய் இப்ப பெருசா இருக்குது, மேலே ஏந்தி இருக்குது, இது கொஞ்சம் தளர்ந்து போகும் இல்லையா, நாயே விட்டுறாதரான்றா ஒரு பாட்டு குறுந்தொகையில. அண்ணாந்தேந்திய அண்ணாந்தேந்திய வனமுலை தளரினும் நன் தன்னரும் கூந்தல் நரை முடித்து இறங்கினும், நரை வந்துரும் இல்லை, விட்டுறாதரா நாயே ஒன்னையே நம்பிட்டு வராடா இவ அப்படின்னு அந்த காலத்தினுடைய பாட்டு. அதெல்லாம் தனி அழகுங்க. அண்ணாந்து பாம்பு அனந்தன்ன, பாம்பு மேல, அனரி மேல், அன் என்கிறது மேல், அன என்கிறது மேல், அன்ன அன ஏ என் ஏ போட்டு கிரேக்கத்துல குழம்புறான். அன என்றா அப் அப், அன அனாலஜி மேல ஒப்பிடுகிறது, அனலைசிஸ் மேல உடைச்சு பார்க்கறது, அனட்டமி அது மேல உடைச்சு பார்க்கறது. அன என்கிறது மேல், அன என்கிறது இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஆன் என்று போட்டிருக்கானே, அன என்று கிரேக்க சொல்ல சொல்லுகிறான். நம்முடைய அண் என்கிறது சரி. இந்த அண் அன்னம் என்கிற வடிவத்தில் இதுல இது சொல்லுகிறது போல் உம்பு என்றுதான், உம்முன்னா மேல், உயிர்னா மேல், உயர்னா மேல், உய்தல்னா மேலே ஏறி தப்பித்துக் கொள்ளுதல், உயர் உயர்த்தி என்கிற ஒரு வடிவம் இருந்து மயிர மசுர் என்கிறது போல், உயர உசுர் என்கிறது போல், உசத்தின்னு ஒசத்தின் ஆகி ஒஸ்தின்னா நீ பெரிய ஒஸ்தியா? இவன் வந்து நம்முடைய மொழியையே அரபி போல உருது போல பேசுறதுல பெரிய மன்னன்கள் நம்முடைய ஆள்கள். இது தொடர்பாக இருக்கிறதுல இந்த உயர் என்கிற வடிவத்தில் மேல் என்கிற பொருள்ல உய் மேல், உயர் மேல். சரி, இந்த உய் உம் மேல், உம்பு மேல், உம்பர் என்ற தேவர்கள் மேலே இருக்கிறவர்கள். உம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என்றெல்லாம் போகும். உம்பர்னா மேலே. இந்த உம்பர் என்கிறது உப்பர் நான். உப்பர் உப்புதல் என்பது மேலே, உம்பு என்கிறது உப்பு நானது. அது கீழே இருக்கிற நீர், அந்த உப்பு நீர், கடல் நீர் படிப்படியாக உற்று போய் பார்த்தால் தான் தெரியும். அப்படியே படிப்படி படிப்படியாக மேலே எழுகிற அந்த அழகு உப்பு என்கிறது. உப்பர் என்கிறது தான் பிறகு நான் முதல்ல சொன்னபடி பஞ்சு ஸ்பாஞ்ச் ஆனது போல, மல்லு மெல்லு ஸ்மெல்லு ஆனது போல, இந்த சூப்பர்னா ரொம்ப சூப்பருங்க அப்படின்னு இந்த நாய் சொல்றது நம்முடைய உப்பர். இந்த இது உயர கருத்துல இது தலை என்கிற சொல்லை அன்னம் நுனினா வருட ரழவரும் இந்த லானாவும் ழானா லானாவும் ராணாவும் பிறக்கிற இடம் ஒரு இடம், அந்த இடத்துல அப்படி உரசுற பொழுது வரும். அதனால தான் திரும்பு என்கிறது கூட ஊர் புறத்துல அவன் திரும்புறாயா லானாவா சொல்லுவான். திரும்புதல் என்பது. குடல் என்கிறது குடர்னு ஆகும், குடர்னு ஆகும். சாம்பர் சாம்பல்னு ஆகும். இந்த இரண லானா தெரிவு தெரிவுல தான் தலை என்கிறது தரைன்னு ஆனது. தரை என்பது அது தராய் என்கிற வடிவமும் தரை என்கிற வடிவமும் பரிபாடல் எல்லாம் கிடைக்கிறது. தலை என்கிறது தான் தரைன்னு ஆகிறது. நாய் குறைக்கிறது என்கிறது நாய் குலைக்குதுன்னுவான். அந்த ராணா லானா குழப்பம் அது தொடர்பாக இருக்கிறது. இந்த தரை என்கிறது டெரா லத்தீனத்தில் கிரேக்கத்தில் T E R ஆர் தெர் ஆ தெரஃபிலியா என்றால் மண்ணின் மைந்தன், தரைக்குரிய மகன் தெரஃபிலியா என்று. சரி, தெரேஸ் மேலே கற்ற தரை, தரை என்கிறது சொல்லு. Terri territory territorial terrestrial terra terrace Teresa நிலமகள். இது தொடர்பாக இருக்கிற இந்த சொற்களை எல்லாம் அது ஒரு பெரிய வியப்பு. அது மணிக்கணக்கில் நாம் பேச வேண்டும். உங்களை நான் மேலும் சோர்வாக்கிவிட விரும்பவில்லை. உங்களை பார்க்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் நாம் விடக்கூடாது, நாம் விடக்கூடாது. நம்முடைய மொழி நம்முடைய மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய். நம்முடைய மொழி கற்பனை பண்ண முடியாத ஒரு பேராற்றல் பொருந்திய மொழி. அது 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 thirukural எல்லாம் எண்ணி பார்த்தா வியப்பாக இருக்கும். எல்லா நுட்பங்களையும் எல்லா அறிவு நிலைகளையும் எல்லா பண்புகளையும் அது பெற்றிருக்கிறது. போயிட்டு வருகிறான் புதல்வர் போய் அந்த இலக்கியங்கள்லாம் நீங்கள் பார்த்தால் போய் உழவு செய்துவிட்டு வருகிறான், தூக்கி ஏற தூக்கி போடுகிறான். புதல்வர் கவையினன் தந்தை, கவையின் கவ்வு என்கிறது சொல் இருக்கிறதே, கவ்வு என்றால் பற்றுதல், கவ் கவலை என்கிறது அந்த பற்றி இருக்கிற வகையான சாரோ அய அயற்சி, கவலை என்கிறது. கவ் கவ்வு என்கிறது சொல் தான் ஹவ்வு என்றாய் ஐ ஹேவ்னு சொல்கிறான் பாருங்க. ஹேவ் என்கிறது கேப் கேப்பலி கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி என்று தொடர்பாக இருக்கிறதெல்லாம் கப்பேர் என்ன பெருன்னு பொருள், அதுதான் ஹபேர் என்று லத்தீனத்தில் ஆனது. ஹேவ் என்கிற வடிவம் அது. சரி, இந்த இந்த இது தொடர்பாக இருக்கிற அந்த அந்த கவலை அது தொடர்பாக இருக்கிற செய்திகளில் கவ் கவின் என்ற பற்றி ஈர்க்கிற அழகு எதுவோ அது கவின். யா என்பது கட்டு, யாழ் யாழகு என்கிறது தான் அழகு என்றானது. கட்டழகுன்னு நாம் சொல்லுகிறோம் இல்லை, அது எல்லா செய்திகளும் இதற்குள்ளால் இருக்கிறது. அவ்வளவு நுட்பங்களை இது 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 பொருந்தி இருக்கிறது. அது ஒரு பெருமைக்குரிய செய்தி. இவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு இவன் இவன் இவனுக்கு இருக்கிற ஒரே பெருமையும் இவனுக்கு இருக்கிற ஒரே தகுதியும் இவன் தமிழன் என்கிறது தான், இவள் தமிழச்சி என்கிறது தான். அதுக்கு மேலே எந்த வகையான பெருமையும் வேண்டாம். உலகம் முழுமைக்கு இருக்கிற இன்றைக்கு அறிவியல் அறிவுக்கெல்லாம் இதுதான் அடிப்படையாக இருக்கிறது என்கிற அத்தனை மூல செய்திகளையும் இந்த மொழி பொதித்து பொதிந்து வைத்திருக்கிறது. அது இந்த உலகத்தையும் இந்த காட்சியையும் ஒன்றாக இணைத்து பார்த்தால் இரண்டும் சமம், ஒட்டுமொத்தமான உலகத்துக்கு சமம். அந்த பெண் போய் அந்த குழந்தையையும் அவனையும் சேர்த்து தழுவது எப்படி நாய்களா வாழ வேண்டும் என்கிறதுக்குரிய பதிவுகளை பண்ணி வைத்திருக்கான் நம்மாள். வாழ்க்கை என்கிறது என்ன என்றால் ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கழுதுப கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு முன்னடி கூட எப்படி வாழ்வது என்று இந்த முண்டங்களுக்கு தெரியவில்லை.
ஆனால் கருதி கொண்டிருக்கிறான். கோடி எண்ணங்களோடு ஒவ்வொருவரும் அலைகிறான் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். வை என்ற பொருத்தம், வாய் என்கிறது பொருத்தம், வாய்ப்பு என்கிறது பொருந்தியது, வாய்ப்பு என்பது பொருந்திய சூழல், வாய்க்கை என்கிறது பொருத்தம். இதைத்தான் உடன்பாடில்லாதவர் கென்மை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. உடன்பாடாக வாழ்க்கை என்றால் உடன்பாடு தான். அதனால தான் மனம் என்று சேர் சேர்க்கைக்காக வைத்தான். மண்ணுதல் என்ற சேர்தல்னு பொருள், மனம் என்பது சேர்க்கைன்னு பொருள். அது அது தொடர்பாக இருக்கிற அந்த இயைபு தான் வாழ்க்கை. அந்த உடன்பாடு இல்லை என்றால் வீட்டுக்குள்ளாலேயே திடீர் என்று ஒரு நல்ல பாம்பு புகுந்து விட்டது என்றால் அது எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை என்றால் குடும்பத்தாருக்கு எப்படி இருக்குமோ அப்படி திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். இந்த உடன்பாடு இல்லாத வாழ்க்கை. உடன்பாடோடு நடந்து கொள்ளுங்கள், அதுதான் வாழ்க்கை, அதுதான் பெருமைக்குரியது என்று பேசுகிற நம்முடைய அறத்தையும் நம் தமிழையும் இரு கண்களாக போற்றி நாம் மீட்சி பெறுவோம். உங்களை எல்லாரையும் நான் திரும்ப திரும்ப வணங்குகிறேன். இதுவரை இவ்வளவு அமைதியாக கேட்டதுக்காக உங்கள் தாள்களில் பணிந்து விழுகிறேன். வணக்கம், நன்றி.